Hi hello friends, welcome to Thendral vlogs. நாம் இன்னைக்குங்க நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டேன். அதை பற்றின வீடியோ தான் இது. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து செவ்வாய் ஹோரையில், அதாவது காலை ஏழு ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது, இந்த மாதிரி செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்களை வந்து முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அவருக்கே தெரியுங்க நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். நான் எப்படி வந்து இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எல்லா கடவுள்களுக்கும் கொஞ்சம் பூ பூ வந்து பூ வச்சுட்டேன். இப்போ வேல்மாறல் புக்கும் எடுத்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் பூ போட்டுக்கலாம். இப்போ பூஜைக்கு தேவையான விளக்கு இதெல்லாம் வந்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுட்டேங்க. இந்த சின்ன விளக்கு நான் ரெகுலராக போடுறது, பெரிய காமாட்சி விளக்கும் ரெகுலராக போடுவேன். இன்றைக்கி அந்த சின்ன விளக்கு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா நம்ம வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறோம். அந்த காமாட்சி விளக்கை மட்டும் கூட ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுத்தமான தாம்பாளத்தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க அஞ்சு இடத்துல. அதே மாதிரி இந்த காமாட்சி விளக்குலையும் வச்சுக்கலாம். எங்கிட்ட வந்து வேல் இல்லைங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த பூஜைக்கு கண்டிப்பாக வேலோட வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடணும்னு எனக்கு ஆசை. முருகன் மேல பக்தி உள்ளவங்க கண்டிப்பா இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. நீங்க நினைத்த காரியத்தை அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ வெற்றிலை எடுத்துக்கலாங்க. ஒரு ஆறு வெற்றிலை எடுத்துக்கலாம். கண்டிப்பா காம்பை நீக்கிடணும். இந்த மாதிரி காம்பை நீக்கிட்டு நான் காட்டியிருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நடுவுல ஒரு அகல் தீபம் அகல் தீபம் வச்சுட்டு அந்த காம்பை உள்ள போட்டுடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கலாம். இப்போ அந்த வெற்றிலை சுற்றியும் மேலே கீழே ரெண்டு பகுதியிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். உங்ககிட்ட பூ நிறைய இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த வெற்றிலை சுற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை தீபம். இன்னைக்கு சஷ்டி வேறங்க, முருகனுக்கு உகந்த நாள். நான் பால் வந்து சாமிக்கு படைச்சிருக்கேன். அது போக பழங்கள் நைவேத்தியமாக வச்சிருக்கேன். இப்போ பூ நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரெகுலராக ஏ ஏற்றுற காமாட்சி விளக்கு. எங்கிட்ட ரெண்டு செம்பருத்தி பூ பூத்துட்டு இருந்துச்சு. அது போக நான் வாங்கிட்டு வந்த பூவை வச்சு சுற்றி அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ ஊதுபத்தி வச்சு தீபாராதனை காட்டிடலாம். அண்டு சாம்பிராணி போட்டு நீங்கள் கற்பூரம் பற்ற வச்சு உங்கள் மனசார கண்டிப்பாக வேணுனீங்கன்னா நினச்ச காரியங்கள் நிறை நிறைவேறும். ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும் நம்மளுக்கு. சூப்பராக இது மாதிரி தான் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டேன். இந்த வேல்மாறல் புக்கு நேற்று காட்டியிருப்ப வீடியோவில் அஞ்சு புக்கு வாங்கியிருந்தேன்னா அதையும் சாமி கிட்ட கொண்டு வந்து வச்சு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக அதை வச்சு சாமி கிட்ட வச்சு கும்பிட்டேன் நான். தனியாக சாமி ரூம் இல்லாததுனால இந்த ரேக்லேயே வந்து நான் சாமியை அழகாக வச்சு கும்பிட்டுட்ருக்கேன். பச்சரிசி மாவு கோலம் போட்டிங்கன்னா இன்னும் சிறப்புங்க. இந்த தட்டுக்கு கீழே பச்சரிசி மாவு கோலம் போட்டு இந்த மாதிரி பூஜையை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சிறப்பாக இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.